கிழமை முதல் ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். kallakurichi மாவட்டம் கனியாமூர் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு புதன்கிழமை முதல் ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். kallakurichi மாவட்டம் கனியாமூர் வன்முறையில் சேதமடைந்த தனியார் பள்ளியை திறப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் ஜடாவத், மாவட்ட எஸ் பி பகலவன் ஆகியோருடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவி உயிரிழப்பை தொடர்ந்து கலவரத்தில் சூறையாடப்பட்ட கனியாமூர் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு முதல்வர் உத்தரவுப்படி புதன்கிழமை முதல் ஆன்லைன் முறையில் வகுப்புகள் நடத்தப்படும் என தெரிவித்த அவர், ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய வகுப்பு மாணவர்களுக்கு வகுப்புகள் நடத்துவது அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு தொடங்கப்படும் என்று கூறினார்.
உடனடியாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த உத்தரவை நிறைவேற்றும் விதமாக வருகின்ற புதன்கிழமையிலிருந்து அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் ஆன்லைன் வகுப்புகளை ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற முடிவை நாம் எடுத்திருக்கின்றோம். இந்த நைன்த்து, டென்த், லெவன்த், டுவெல்த் ரொம்ப ரொம்ப அது முக்கியமான வகுப்புகள். ஏன்னா அவங்களாம் வந்து இமிடியேட்டாக போர்டு எக்ஸாமுக்கு தங்களை தயார் செய்ய வேண்டுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களுக்கென்று அதை அடுத்த வாரம் ஒரு ஒரு வாரம் ஆன்லைன் கிளாஸ் இருந்து விட்ட பிறகு பிறகு அவர்கள் எல்லாம் ஃபிசிக்கலாக அவர்களுடைய பாடம் நடத்துவதற்கு தேவைப்படுகின்ற அந்த கிளாஸ் ரூம்ஸை தயார் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம்.
கனியாமூர் தனியார் பள்ளி அருகிலேயே மூன்றுக்கும் மேற்பட்ட கல்வி நிலையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் அந்த பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். அத்துடன் அந்த பள்ளிகளுக்கு மாணவர்களை அழைத்துச் செல்ல பேருந்து உள்ளிட்ட வாகனங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் கனியாமூர் பள்ளி மாணவர்களை தமிழ்நாட்டில் எந்த பள்ளியில் சேர்க்க விரும்பினாலும் அங்கு பயில அனுமதி வழங்கப்படும் என்று அவர் கூறினார்.